நம்ம தான் போய் கோயில் அம்மா கோயிலில் பார்த்தோம்ல, போகணுமே அப்பா காமிச்சார்ல வந்திருக்கோம்னு சொல்லி.
ஆமாம். அப்பா காமி வந்துட்டார்ல.
சரி கூப்பிடுவோமா?
ம்.
ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரியாத்தா ஏழைக்கு இறங்குனம்மா,
அப்படியாத்தா.
வாத்தா வாதாயி வாமா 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 வாதாயி வாமா வாத்தா வாதாயி வாங்க வாமா வாத்தா வாமா வாமா வாத்தா வாதாயி வாதாயி
கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மயனுக்கு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துல வந்த மக்களுக்கு தீர்த்து வைக்க என் தாய் வரணும். என் சத்தியவா கட்டுப்பட்ட ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வரணும் தாய். இந்த கலியுகத்தில் வந்துட்டேங்க ஆத்தா தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க, கூப்பிட்டவர்களுக்கு வரணும் ஆத்தா ஈஸ்வரி தாய். என்னை பெத்த அம்மா வாங்க, என் தாய் வாங்க, என்னை பெத்த அம்மா நல்ல வா கொடுக்க அந்த மக்களுக்கு வரணும். என் ஆத்தா ஈஸ்வரி தாய் வா.
அம்மா ஆமாம்.
வாமா வாமா.
சூலாயத்தோட வரித்தா
சரி தாயி, கேளுங்கம்மா. அம்மா, என் பிள்ளைக்கு நல்லா மணவாழ்க்கை அமைச்சு கொடுத்தா என் பிள்ளைக்கு நீ தாத்தா எல்லாம் பார்த்து.
சொல்லுத்தா. அடுத்த கிளறிக்கல என் பிள்ளை மாலை கழுத்துமா இருக்கும் புடிதாயி.
சரி தாயி. சரிதா. சரி கேளுங்கம்மா.
அம்மா
கேட்பாங்க.
ஆமாம்.
சொல்லுப்பா,
ஆனால் இனிமேல் தோசை எல்லாத்தையும் நீயே பார்த்துக்கணும் உனக்கு நான்.
எல்லாமே வெற்றியாகும்பா. அப்படிப்பா.
ஆ சரிம்மா, எல்லாம் கொண்டாடுறேன்.
நல்லபடியாக என் பிள்ளைக்கு மகளை எத்தம்மா.
இன்னும் 7 வாரத்துக்குள்ள நல்ல செய்தி வந்திருந்தாய். இப்படிதாயி
அம்மா கை கால் சுகத்தை கொடுங்கம்மா.
நான் இருக்கித்தா.
ம்
நீ வகுடு எடுக்கிற இடத்துல இந்த தாய் இருக்கி.
ம் சரிதா.
கேளுமா, கேளு.
சோத்தை கொடுத்தாயே வீங்குது.
நான் தீர்த்து வைக்கிறீத்தா. சரியா? உன் அரசனை வணங்கி வா.
ஆ ஆ சரி சரி.
சரியாத்தா? உன் அரசனை வணங்கி வா.
ம்
உன் அரசன் உனக்கு காமாடு தலைமாடு அவருனாலே காக்க முடியும்.
ம்
உன் அரசன்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்க.
ஆ ஆமாம் சார்.
சரியா? உன் அரசே ஆயுசு இருக்க வரையும் நீ பட்ட கஷ்டத்தை நான் பற்றக்கூடாது, என் பிள்ளைக்கு நான் வேதனை வச்சிடக்கூடாது, கைகால் சரீரத்தை கொடுக்கணும் அப்படின்னு உன் அரசன்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்க.
ம் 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 அதே வேண்டுது, அதான் வேண்டுறேன்.
அது அப்படியே நான் தரிந்தாய். இப்படிதாய்
ம்
வாங்கி
வாங்க.
சொல்லுதாய். நான் இருக்கித்தா அக்னி தாய், நான் நிக்கிறேன். சூலாயத்தோட வாசல்ல தாய் நான் நிக்கிறேன். நீ நிக்கிறேன்னு சொல்லிட்டேல, இனிமேல் இந்த இடத்த விட்டு நீ அசையக்கூடாதுன்னு சொன்னிலே தாயி. நான் நிக்கிறேன் அப்படிதா.
வாங்கண்ணா, கேளுங்க.
நல்ல சோறு.
நான் தரிப்பா. என் பிள்ளை குட்டியோட நான் நீண்ட ஆயுளுக்கு நிறைஞ்ச செல்வத்தோட இருக்கணும்னே நான் வழங்குறேன்னு சொல்லியிருக்கேன். நான் கும்பிட்ற தெய்வத்திட்ட காசு பணத்தை பெருசா நினைக்கல. என் பொண்டாட்டி விலைதே சொத்து சோகம்னு சொல்லுவேன். அந்த பொண்டாட்டி விலையே சொத்து சோகமா நான் தரிப்பா. அப்படிப்பா.
போம்மா தம்பி, வா போம்மா.
அம்மா, எனக்கு நல்லா படிப்பறிவு அவசியம் கொடுங்கம்மா.
என் பிள்ளைக்கு சத்தியவா கட்டுப்பட்டு என் பிள்ளைக்கு எல்லாமே வெற்றியாகி கொடுக்குறேன். பிடிப்பா.
போங்க.
அம்மா,
சொல்லுதாயி.
எனக்கு படிப்பறிவு வேணுங்கம்மா. 500 மார்க்கு மேலே வேணுங்கம்மா.
சரிதா, என் பிள்ளைக்கு இந்த தாயை நீ படிக்கும்போது உள்ளத்துல ஏத்திக்க. இந்த ஆத்தாவை நெஞ்சில குடியிருப்பி, தின்னுற நெத்தியில பூசிக்கிட்டு அம்மா படிப்பம்மான்னு சொல்லு. இந்த மகளுக்கு இந்த தாய் முன்னாடி வரைக்கும் உன் கண்ணுக்கே தெரியும். தாய் பிடிச்சுக்க. ஏத்தா நானே கொடுத்துட்டில தாய், நீ ஏத்தா அழுகுற? ஏன் தாயி நானே அம்மா கொடுத்துட்டில்லத்தா? நீங்க வேண்டிக்கிறதே அதுதானே. எங்க அம்மா நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுசுக்கு இருக்கணும், எங்களுக்கு தாய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தானே தா இருக்கிற. என் அம்மாதே எங்களுக்கு உலகம்னு சொல்லியிருக்கேன் இல்லடி தாயி. இந்த தாய் நான் தீர்த்து வச்சுக்கிட்டு தானே தா இருக்கேன். ஏத்தா நான் தீர்த்து வச்சுட்டேன் தாயி. உன் உள்ளத்துல நீ அழுகாத இனிமேலு. நான் நிறைய அழுதுட்டேன்னு சொல்லிட்டேன், மனசு வலி வேதனை என்னால் தாங்க முடியலமான்னு சொல்லிட்டேன். நீ கும்பிட்ற தெய்வத்திட்டேன்னு சொன்ன. தாய் என் தாய்க்கு நல்ல வழியை காட்டுன்னு சொல்லியிருக்க தாயி. இந்த தாய் இனிமேல் எந்த பிரச்சனையிலும் இருக்கக்கூடாது. எங்க அம்மா இப்போதே நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். இதை தீர்த்து வைன்னு சொல்லியிருக்க. உண்மையா பையா? தீர்த்து வச்சுட்டேன் தாய். பிடித்தா அழுகாதாயி, உன் கண்ணீரை அம்மா தடுத்துக்கிட்டா தொடச்சுக்கத்தா, தொடச்சுக்க.
போங்க, வா வா போங்க. எந்திரி வா, டக்கு டக்குன்னு போங்க. அப்புறம் அம்மா இறங்கி போங்க
குழந்தை கஷ்டம் தீரணும் தாய்,
கூப்பிடுங்கப்பா.
கேளுங்க மாமா.
கஷ்டம் தீரணும் தாய்,
நான் வெற்றியாகி கொடுக்குறீப்பா.
மொத்த கஷ்டம் தீரணும்.
உன் வாழ்க்கையில மன நிம்மதியே வேணும்னு கேட்டிருக்க.
ஆமாம், கஷ்டம்.
என் பிள்ளை குட்டியோட நான் நீண்ட ஆயுளுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லியிருக்க. சரியாப்பா?
ஆமாம்,
உன்னை அடி மனசுல ஆழமா நினைச்சுக்கிட்டு இருக்க. அது எவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நாளை எண்ணிக்கிட்டு இருக்க. என் ஆயுசுக்குள்ள அது நடந்துடும்னு சொல்லியிருக்க. உனக்கு வெற்றி ஆயிருப்பா.
போனேன்.
வாங்க. கிட்ட கிட்ட கையை கிட்ட வச்சா அங்க போடி. டக்குன்னு போ. கேளு கேளுமா.
சொல்லுத்தா,
இது வரைக்கும் நல்லதே நடத்திருக்கீங்க. இனிமேயும் தொடர்ந்து என் கூட இருந்து நல்லது நடத்தி கொடுங்க.
உனக்கு எல்லாமே வெற்றியாயிடுச்சு தாயி. இந்த தாய் உன் கூடத்தே இருக்கி.
கிட்ட கிட்ட வச்சா.
நன்றிம்மா.
உன் உள்ளத்துல அம்மான்னு சொல்லிட்ட.
நன்றிம்மா.
சரியா? அம்மா நீ வந்துட்ட தாயின்னு சொன்ன.
ம்.
சரியா தாயி?
ஆமாம்மா.
இந்த தாய் உள்ளத்துல இருக்கிட்டா உனக்கு இனி எல்லாமே வெற்றி படிதே.
ஆமாம்மா.
சரியா தாயி?
நன்றிம்மா.
அது
அப்படியா மித்ரா?
மித்ராமா துணூறு வாங்கிக்க வாங்க.
ஓடு சாமி, போ.
ஓடி ஓடி.
அது வேண்டாம்.
பிடிப்பா.
தண்ணி கொடுங்க ஐயா. ஐயா கல்யாணி எடுத்துக்கோங்க.
உங்க அண்ணன் வாங்கலாமா?
இந்த இருக்கு இருக்கு.
அண்ணன் வேணாம்.
அம்மா.
டேய் எழுந்து வாடா.
போன
குடுக்குற வரத்தை என்ன தட்டி கழிக்கிற? இந்த தாயிட்ட வந்து அள்ளும் மகளும் வரம் கேட்டுக்கிட்டு இருக்கிற, அப்புறம் இந்த இடத்துல ஏன்டா தின்னுருவாங்க தயங்குற?
சொல்லு தாய். ஆமாம் தாய்.
இந்த தாய் பேசுறதை கேட்க முடியல உன்னால.
சொல்லு தாய். சொல்லு தாய்.
எனக்கு மன நிம்மதியா கொடுன்னு எத்தனை நாள் கேட்டுட்டு இருக்க?
தெரு தெரு தாய்.
தாய் எனக்கு நீ எனக்கு யாரும் இல்லை, நான் அனாதை மாதிரியே இருக்கிறேன், உன்னால மட்டும்தான் எனக்கு நல்லா செய்ய முடியும்னு சொல்லியிருக்கையிலே இந்த தாயிட்ட அத்தனை வந்து கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆமாம் தாய். ஆமாம் தாய். ஆமாம் தாய்.
இந்த தாய் வெற்றியா கொடுக்குற அப்படின்னா?
ஆமாம் தாய்.
கிட்ட கிட்ட வச்சாங்க.
சுச்சி
மலையறத்தா.
வா தம்பி, ஓடியா.
அது வேணாம்.
ஏ ஓடியா, வாயா, ஊதி பேசிக்க ஓடியா. நான் குழந்தை தானே. சரி சரி.
தண்ணி கொடுங்கய்யா ஐயா.
இந்த.
அக்கா.
இல்லை இல்லைண்ணா.
டேய்
வாங்கப்பா வாங்கப்பா.
என் பிள்ளைக்கு நானே வர கொடுத்தி, நான் கொடுத்தாதே இந்த இடத்துல வெற்றியாகும்.
ம்.
சரி பா.
சிவனே அண்ணாமலையை போற்றி. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய
ஓம் நமச்சிவாயா,
நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா,
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயா. கைகால் சுகத்தோட நல்லா வச்சுக்கணும்ப்பா. வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
இந்த இடத்துல வந்து என் பிள்ளைகளுக்கு பூரா
ஆமா.
சரிப்பா.
எத்தனை நாளைக்குல என்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்களோ அத்தனை நாளைக்குல இந்த வார்த்தை நான் தரி.
சரிப்பா.
சரி.
சரிப்பா.
தாயின் தகப்பனுமா இருந்து
சரி
ம்.
உங்களுக்கு எல்லாமே வெற்றி ஆயிரும்.
சரி.
சரி
சரிங்கப்பா.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஆமாம்.
எல்லாருக்கும் வெற்றி ஆயிடுச்சு.
சரி.
இந்த கலியுகத்துல பிறந்த எல்லாரும் என்னை வணங்குற பாக்கியத்தை நான் கொடுத்துருக்கேன்.
ஆமாப்பா.
இந்த மக கேட்ட வரோம், அதனால இந்த மகள்கிட்ட வந்து இந்த கலியுகத்தில் நாங்கள் வந்து உட்காந்துருக்கோம்.
சரிப்பா. சரிப்பா.
எல்லாருக்கும் வெற்றி ஆயிடுச்சுதா,
சரிப்பா.
சரிம்மா.
எல்லாத்துக்கும் வெற்றி ஆயிடுச்சு.
சரிப்பா.
சரிம்மா.
ஓம் நமச்சிவாயா வாழ்க,
ஓம் நமச்சிவாயா வாழ்க.
ஓம் நமச்சிவாயா வாழ்க,
ஓம் நமச்சிவாயா வாழ்க.
ஓம் அப்பா அரசே வாழ்க,
ஓம் அப்பா அரசே வாழ்க.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயா.
இந்த இடத்துல வந்து எல்லாரும் பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழணும்.
சரிப்பா. நோய் நொடி இல்லாம எல்லாத்தையும் நான் மனசு நிம்மதியா சந்தோஷமா வச்சுக்கணும்ப்பா.
தொழு பாக்கியம் கிடைக்கணும்.
பா.
தண்ணி எங்கிட்ட இருக்குது?
சரி.